Friends, welcome to Jai style. இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். அதனால் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து வெங்காயம் வந்து சீப்பாக கிடைக்கும். அப்போ கிடைக்கும் போது நான் 4 கிலோ 100 ரூபான்னு வாங்கினேன். அப்படி நல்லா நல்லா இப்போ சைஸ் பெருசாகவும் இருந்தது. இப்போ வாங்கி நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா நம்ம வந்து இப்போ வர வெங்காயம் வந்து ரெட் கலர் இருக்கும் இல்லையா, அது வந்து சீக்கிரம் வந்து மேலே நல்லாயிருக்கும், உள்ளே அழுகுன மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்மளுக்கு அது ரொம்ப நாளைக்கு அந்த வெங்காயத்தை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா, வாங்கின உடனே இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பெருசாக ஒரு தட்டு மாதிரி எடுத்துக்கிட்டு நான் வைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி அந்த அடியோட நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அதை வச்சுட்டு வேர் பகுதியை மேலே நிற்கிற மாதிரி வச்சு எல்லா வெங்காயம் இதேமாதிரி நீங்கள் வச்சு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து கெட்டும் போகாது, ட்ரை ஆகாது. அந்த காற்றெல்லாம் உள்ளே போகி அந்த உள்ளே அழுக தன்மை சுத்தமாக நம்மளுக்கு வராது. நீங்கள் வெங்காயம் வாங்கினா இதை மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றும் இப்படி தான் வச்சுக்கிட்டேன். அந்த காம்பு வேர் பகுதி மேலே தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வெளி காற்றுலாம் உள்ளே போச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயம் வந்து அழுகாது, நான் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதேமாதிரி வெங்காயம் வைக்கும்போது அது கூட நீங்கள் எதுவுமே வைக்காதீங்க. பூண்டோ இல்லை உருளைக்கிழங்கு எதுவுமே வைக்காது. வெறும் வெங்காயம் கூடிய வெங்காயம் மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் இது மாதிரி வெயிலில் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு வெங்காயம் கெட்டே போகாது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது மாதிரி வெங்காயம் நிறையா வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதை மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்கலான்னா, நாங்கள் மொச்சக்காய் சீசனில் அப்போ தான் நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியும். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் வாங்கிட்டு வந்தோம். நல்லா பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து செட்டியில் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு கிடைக்குது. இருந்தாலும் நம்ம கிராம சைடில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அவிச்சு சாப்பிட்டோம். நம்ம அவிச்சு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டாக நம்ம சீப்பாக கிடச்சா நிறையா வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வந்து அவிச்சு சாப்பிட்டு மிச்சம் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இதை அவிச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டு அவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நான் குக்கரில் வந்து 2 விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா உரித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம சுண்டல் நினச்சப்ப சுண்டல் செய்யலாம், மசாலா செய்யலாம். நம்ம சன்னா மசாலா செய்கிற மாதிரி மசாலா செஞ்சுக்கலாம். இதில் நமக்கு வந்து காரக்குழம்பு வச்சுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு மொச்சக்காய் போட்டு வச்சிங்கன்னா கருவாட்டு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நினச்சோன்னே செய்யக்கூடியதுக்கு நம்ம இது மாதிரி உரித்து வச்சுக்கிட்டா சீசனுக்கு கிடைக்கும் போது நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சது டேஸ்ட்டு வேறு தான். நம்ம ட்ரையாக வாங்கிட்டு வந்து ஊற வச்சு செஞ்சால் அது டேஸ்ட்டு வேறு தான். அதனால் அதை வந்து நம்ம வாங்கிட்டு சீசன் அப்போ வாங்கிட்டு வந்து நம்ம இது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த டிஷ்யூ பேப்பர் வாஷபிள் இருக்குது இல்லையா, அந்த டிஷ்யூ பேப்பரை வந்து காட்டனை வந்து நான் இப்படி போட்டுக்கிட்டேன். நம்ம வந்து 2 சைடும் க்ளோஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஈரம் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வராமல் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்குவோம் அந்த மொச்சை பயிறு. இப்போ வாங்க நான் வந்து அதை கொட்டிக்கிட்டேன். இப்போது இப்படி நம்ம வந்து நல்லா கவர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடு பச்சை பட்டாணி இருக்குது இல்லையா, அந்த பச்சை பட்டாணியை மேலேருந்து தோல் உரித்து இது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அதுவும் அது கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி தான் அதுவும் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து கொஞ்சம் கையில் அள்ளி வச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உடனே குட்டீஸ்க்கு நம்ம சுண்டல் பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து நினச்சப்போ ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம் இந்த மொச்சையில். அதனால் வந்து நான் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் இது கிடைக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் மொச்சக்கொட்டையை. நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த அழுகுற தன்மை, தண்ணி படாமல் அந்த ட்ரையாக அந்த கிளாத் உறிஞ்சிக்கும் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம காப்பி பொடியெலாம் எடுத்துருக்கிறேன். காப்பி பொடி எங்களுக்கு காலியாகி கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். அந்த கொஞ்சமாக இருக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து அடியில் வந்து நம்மளுக்கு கட்டி போயிடும். அந்த கட்டி போகாமல் நம்மளுக்கு வந்து எப்போவும் நம்மளை வந்து அந்த பவுட்ரு வந்து கட்டி போகாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து இப்போது அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் எனக்கு வந்து நல்லா ட்ரையாக கட்டி போகாமல் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். காப்பித்தூள் இந்த ட்ரை கடைசி முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டிங்கன்னா இது மாதிரி அலுமினியம் பாய் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம வந்து மேலே போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சமாக இருக்கிற லாஸ்ட்டு நம்ம ஃபினிஷிங் ஆகிற வரைக்கும் அந்த காப்பி தூள் வந்து செட்டே ஆகாது. நம்மளுக்கு வந்து எப்போவும் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கட்டி போகாமல். இங்கே பாருங்கள், அதை வச்சு நம்ம வந்து நம்ம கையில் வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டால் நம்மளுக்கு அதே அமைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம புதுசாக வாங்கும்போது நம்மளுக்கு கடையில் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து காப்பி தூள் உள்ளே நம்ம எடுக்கிறதுக்காக நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து திறந்து மூடும்போது கண்டிப்பாக நம்ம காற்று உள்ளே போய் செட் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பி தூள் அந்த வாசனையும் போகாது, செட்டும் ஆகாது. காப்பி தூள் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எப்படி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். திருப்பி என்னென்னா, மிக்சி வந்து நிறைய வீட்டில் இது மாதிரி ப்ளக் பாயிண்ட் இருக்கும், கிச்சன் கவுண்டர் டாப்பில் எல்லாமே வச்சுப்பாங்க. அப்படின்னு கிச்சன் கவுண்டர் டாப்பில் இடம் இல்லைல்ல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரைச்சிட்டு மிக்சி யூஸ் பண்ணிட்டு தூக்கி வைப்பீங்க இல்லையா, அப்போ வந்து அந்த ஒயர் வந்து ஒரு மாதிரி நம்ம என்ன தான் சுற்றி வச்சாலும் அது வந்து நம்ம லூஸாக கண்டு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இப்படி சுற்றிக்கிட்டேன். அதை சுற்றி அந்த கேப்பில் வந்து அந்த ப்ளக்கை சொருவுனா நம்மளுக்கு வந்து திரும்ப திரும்ப அது கீழே விழுந்துடும். அது வந்து நம்மளுக்கு செட்டே ஆகாது. நம்ம வந்து ஒரு மிக்சி எவ்வளோ அந்த ஒயர் கீழே விழாமல் செட்டாக சுத்தமாக வச்சோம்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்மளுக்கு வந்து கிச்சன் டாப்பு பாருங்கள், திரும்ப திரும்ப விழுந்துடுது பாருங்கள். திரும்ப வாங்க, நான் அதுக்கு நம்ம ஐடியா பண்ணலாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. திரும்ப நான் சுற்றிக்கிட்டேன். சுற்றி நம்ம ப்ளக்கு இப்படி பிடிச்சிக்கிட்டு நம்ம ஹேர் கிளிப்பு தலைக்கு போடுவோம் இல்லையா, அதை நீங்கள் போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு வந்து பார்க்க வந்து மிக்சி ஒரு இடத்துல நீட்டாக இருக்கும். அந்த ஒயர் வந்து கீழே மேலே வந்து தொங்காமல் நம்ம எங்கே வைக்கிறோமோ அங்கே வந்து அப்படியே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். எல்லா வீட்லேயுமே கவுண்டர் டாப் வந்து சின்னதாக இருக்கும் இல்லையா, அப்போ எல்லா வீட்லையுமே அப்படியே வைக்க முடியாது. யூஸ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப வேறு ஒரு ஷெல்ஃபில் வச்சுருவாங்க இல்லையா, அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பாருங்கள், நல்லா க்யூட்டாக ஒரு இடத்துல அடங்கிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தட் வந்து நீங்கள் அயன் பாக்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கலாம். அயன் பண்ணும்போது எடுத்து வச்சு ஷெல்ஃபில் வைக்கும்போது இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், சுண்டக்காய். சுண்டக்காய் வந்து நிறைய பேர் வந்து வாங்க மாட்டாங்க. இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது, கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இன்னொன்று என்ன, இதை வந்து க்ளீன் பண்ணி இதை கட் பண்ணி செய்யறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடும். அப்படி டைம் ஆகாமல் நான் குயிக்காக நம்ம எப்படி பண்ணலாம்னு நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். அதேமாதிரி இந்த சுண்டைக்காவை நம்ம கட் பண்ணி நம்ம வந்து தண்ணியில் போட்டால் அந்த தண்ணி கருத்து போயிடும். அந்த சுண்டைக்காவும் நம்மளுக்கு வந்து நிறம் மாறிடும். நம்ம குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் மாறிடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூனை வந்து தயிர் போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பால் இருந்தால் நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். அந்த தயிர் நல்லா ஈவனாக நம்ம வந்து கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஒன்று ஒன்றா நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சுண்டைக்காவோட நிறத்தன்மை மாறாமல் இருக்கும். அந்த காரல் சொல்லுவாங்க, காரல் அடிக்காமல் இருக்கும். இது ஏன் நிறைய பேர் வாங்க மாட்டாங்கன்னா, இது வந்து கட் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஒன்றா கட் பண்ணணும் இல்லையா, அப்போ டைம் ஆகும். இங்கே பாருங்க, நான் கட் பண்ண டைம் ஆகிட்டே இருந்துச்சு எனக்கு. கட் பண்ண நம்மளுக்கு வந்து உருண்டு உருண்டு ஓடிடும், வலிக்கிடும். அது அதில் பால் மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டாவது மெத்தடை வந்து கையில் கட் பண்ணி வச்சேன். நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா இது குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக ஆச்சு எனக்கு கட் பண்ணி. மூணாவது நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் அள்ளி கொஞ்சம் கவுண்டர் டாப்பில் வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து இடிக்கல் இருக்குது இல்லையா, இஞ்சி பூண்டு நசுப்பாங்க இல்லையா, அதில் ஒன்று நசுக்கிட்டேன். நசுக்கி இப்படியே நான் போட்டுக்கிட்டேன். ஈஸியாக இருக்கும். என்னென்னா இது எக்காரணத்தை கொண்டு அந்த விதையை நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. விதையோடு சாப்பிட்ணும், அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை சுண்டைக்காய் நிறைய நம்மளுக்கு மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. வாங்கினா இது வந்து அது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நறுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. அதனால் வந்து இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மோர் தண்ணியோ இல்லை தயிர் தண்ணியில நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அந்த கலரும் மாறாமல் டேஸ்ட் அப்படியே இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு வந்து கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இடிக்கல்லில் நீங்கள் தட்டி தட்டி ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய பேர் பாருங்கள், இது மாதிரி கையில் போட்டு பிசைவாங்க. அப்படி எக்காரணத்தை கொண்டு பிசையாதீங்க. ஏன்னா இது இருக்கிற தன்மைலாம் போயிடும். நமக்கு இந்த ஆப்ஷன் வேறு இல்லவே இல்லை. நம்ம வந்து தண்ணியில் தான் போட்டாகணும். டேரெக்டாக நம்ம நறுக்கி அப்படியே நம்ம போட முடியாது. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் இது நறுக்கிற தன்மையை நம்ம தண்ணியில் தான் போட்டாகணும். அதனால் வேறு வழி இல்லை. அதிலே கொஞ்சம் சத்து போயிட்டாலும் நம்மளுக்கு இந்த காய் இப்படி தான் கட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் வந்து இது மாதிரி நீங்கள் 3 மெத்தடில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி பாருங்கள், என்னோட ஸ்பூன் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த 3 ஸ்பூன் வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த 3 ஸ்பூனை கொண்டு போய் நம்ம வந்து இப்போ எங்கே வைக்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஏன் ஃப்ரிட்ஜில் ஸ்பூன் வைக்கிறோன்னா, நம்மளுக்கு வந்து திடீர்னு நம்ம ஏதாவது குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுவோம், இல்லை நம்மளே கூட எங்கேனா விழுந்துருவோம், சுளுக்கு பிடிச்சிக்கும் இல்லையா, அந்த இடத்துல நம்மளுக்கு ஐஸ் க்யூப் வச்சு நம்ம ஒத்தடம் கொடுப்போம். அந்த டைமில் வந்து நம்ம ஐஸ் க்யூப் தேட முடியாது, சட்டுன்னு லேட்டாகும். அதனால் நீங்கள் ஸ்பூன் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சில்னஸ் கூலிங்க சீக்கிரமாக ஸ்பூன் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு எந்த இடம் ரத்தம் கட்டிட்டு கரையாமல் இருக்கோ, இல்லை ஊசி போட்டுட்டு அந்த இடம் ரொம்ப வலியாக இருக்கோ, இல்லை கால் சுளுக்கு பிடிச்சிருக்கோ, அந்த டைமில் வந்து இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இதுவே போயிடும். உங்களுக்கு அந்த சுளுக்கு அந்த வலி அதெல்லாம் கொஞ்சம் கூட மரத்து போயிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் சட்டுன்னு ஒரு ஐஸ் புக் இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனை வச்சு உங்களுக்கு எங்கெங்கே நம்மளுக்கு பெயினாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் அழுத்து கொடுத்த மாதிரி லைட்டாக நீங்கள் மேஷ் பண்ணிங்க, அப்படியே மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த வலி வந்து உங்களுக்கு மரத்து போயிடும். கண்டிப்பாக வந்து ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப வந்து ரொம்ப பெயினாக இருக்கும்போது இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே ரிலீஃப் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
Thank you.